அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை எங்களுடைய நித்திரையை இன்பமாக்கி இந்த காலையின் பலத்தை நாங்கள் காண்பதற்கு எங்களை எழுப்பின தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய கிருபையின் கரம் எங்களை உம்முடைய சத்தியத்தின் பாதையிலே வழி நடத்த எங்களை உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை பலப்படுத்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் அன்புள்ள பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் அவருடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஒரு மனிதன் படைக்கப்பட்ட காலம் முதல் தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரயாசங்களை படுவதை நாம் பார்க்கிறோம். நாமும் அந்த அனுபவத்திற்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறோம், கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். அதில் நாம் எவ்வளவு உடைமைகளை சேர்த்தாலும் ஆஸ்திகளை சம்பாதித்தாலும் நாம் கடைசி காலத்தில் நம்முடைய மரணம் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக காணப்பட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறோம். குடும்பத்தில் நாம் பிறந்த நாள் முதல் படித்து, பின்பு பணிக்கு ஈடுபட்டு, பின்பு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு, பின்பு நமக்கு பிறந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நாம் அவர்களுடைய சந்தோஷத்தை கண்டு, அவர்களுடைய சந்தோஷத்தை, அவருடைய பிள்ளைகளுடைய சந்தோஷத்தை கண்டு நாம் நிம்மதியை பெறுகிறோம். நம்முடைய கடமையெல்லாம் முடிந்து விட்டது என்று பெருமிதம் கொள்ளுகிறோம். அதற்கு பின்பு நாம் ஜீவித்து போனதற்கு பின்பு நாம் தேவனுடைய சமூகத்தில் செல்ல வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறோம். அப்படிப்பட்ட ஒரு சங்கீதத்தை தான் இந்த தாவீது பாடியிருக்கிறார். 122வது சங்கீதம். இந்த சங்கீதம் என்ன சொல்லுகிறது என்பதை சற்று யோசித்து பார்த்தால், அதனுடைய துவக்கமே கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது மிகுந்த மகிழ்ச்சியாய் இருந்தேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது மிகுந்த மகிழ்ச்சியாய் இருந்தேன் என்று பாடுகிறார்.
தேவ சமூகத்தில் நாம் பெறக்கூடிய ஆசீர்வாதங்களின் பலன் அவருடைய ஆலயத்திற்கு செல்லும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய சந்தோஷம் என்று வேதம் சொல்லுகிறது. தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்கின்ற ஒரு பழமொழியை நாம் கேட்டிருக்கிறோம். ஏசாயாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து நான் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதையிலே நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, தேவனுடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லுகிற ஒரு அனுபவம் எதை நிமித்தம் என்றால், ஆலயத்திற்கு செல்லும்போது அவர் நமக்கு நம்முடைய பாதையை செவ்வைப்படுத்துவார், அவருடைய வழிகளை நமக்கு போதிப்பார் என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் சீயோனிலிருந்து வேதமும் கர்த்தருடைய வார்த்தைகள் எருசலேமிலிருந்து வரும் என்றும் அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே தேவனுடைய ஆலயத்திற்கு போவதில் மிகுந்த சந்தோஷத்தை நாம் பெற முடியும் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அடுத்து ஒரு காரணத்தை சொல்லுகிறார். மீகாவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனத்தில், திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்திற்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்திற்கும் போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளிலே நடப்போம் என்பார்கள். அதை ஏசாயா சொன்ன அதே வார்த்தையைத்தான் இங்கு மீகாவும் சொல்லுகிறார். அப்படி என்றால் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லுகிற ஒரு அனுபவம் நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. அங்கு தேவனுடைய பாதையை கற்றுக்கொள்வதற்கும் அவர் தம்முடைய வழிகளை நமக்கு காண்பிப்பதற்கும் ஒரு எடுத்துக்காட்டு என்று அங்கு சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, எருசலேம் ஏன் எருசலேமுக்கு செல்ல வேண்டும் என்றால், இங்கு வேதம் சொல்லுகிறது, எருசலேம் இசைவினைப்பான நகரமாய் கட்டப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு தேவ சமூகத்தில் இஸ்ரேல் நாட்டிலே எருசலேமுக்கு அநேக ஆயிரக்கணக்கான மக்கள் சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த எருசலேம் ஒரு இசைவினைப்பான நகரம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அங்கிருந்து தான் தேவனுடைய வசனம் புறப்படுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இதை குறித்து நாம் 2 சாமுவேலின் புஸ்தகத்திலே 5வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற கருத்து நமக்கு என்ன பலத்தை கொடுக்கிறது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். 2 சாமுவேல் 5வது அதிகாரம் 9வது வசனம். அந்த கோட்டையிலே தாவீது வாசம் பண்ணி அதற்கு தாவீது நகரம் என்று பெயரிட்டு மில்லோ என்னும் ஸ்தலம் துவக்கி உட்புறம் மட்டும் சுற்றிலும் இருக்கிற மதிலை கட்டினார். அன்பு பிள்ளைகளே, தாவீதினுடைய அந்த அனுபவத்தை, அந்த எருசலேமுடைய அனுபவத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. எருசலேம் இசை வினைப்பான நகரம். அங்கு ஆண்டவருடைய ரீங்கார சப்தங்கள் தொனித்து கொண்டே இருக்கும் என்று சொல்லுகிறார். அடுத்து அவர் சொல்லுகிறார், 122வது சங்கீதம் 4வது வசனத்திலே, அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்தரிப்பதற்கு போகும். அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்தரிப்பதற்கு போகும் என்று அங்கு சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்குள் பலப்படுகிற ஒரு அனுபவத்தை எப்படி பார்க்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். உபாகம புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு 16வது அதிகாரம் 13வது வசனத்திலே அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். உபாகம புஸ்தகம் 16வது அதிகாரம் 13வது வசனம் அவர் சொல்லுகிறார், நீ உன் கலத்தின் பலனையும் உன் ஆலையின் பலனையும் சேர்ந்த பின்பு கூடார பண்டிகை 7 நாள் ஆசரித்து என்று சொல்லுகிறார். உனக்கு கிடைக்கப்பட்ட அந்த சத்தியத்தின் தன்மைகள் எந்த அளவு உன்னை தேவ சமூகத்தில் பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நாம் ஆண்டவருக்கென்று படுகிற பிரயாசங்கள் எவ்வளவு மகத்துவத்தை முக்கியத்தை கொடுக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற காலங்களின் தொகுப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், யாத்திரையாகம புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும்போது 16வது அதிகாரம் 34வது வசனம் இப்படி சொல்லுகிறது. யாத்திரையாகமம் 16:34 சொல்லுகிறது என்னவென்றால், கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே அது காக்கப்படும்படி ஆரோன் அதை சாட்சி சன்னதியில் வைத்தார்.
இந்த தேவ ஆலயத்தில் தேவனுடைய வாக்குகள் அடங்கிய சத்தியங்கள், அவருடைய பாதையின் வழிகள் எல்லாவற்றையும் அங்கு அந்த ஆலயத்திலே நாம் காணலாம் என்று சொல்லுகிறார். எனவே தான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது மிகுந்த மனமகிழ்ச்சியாக இருந்தேன் என்று சொல்லுகிறார். அடுத்து 122வது சங்கீதம் 5வது வசனம் சொல்லுகிறது, அங்கே தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனங்கள் ஆகிய நியாயாசனங்கள் வைக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லுகிறார். தாவீதின் வம்சங்களாகிய சிங்காசனங்கள் அங்கு வைக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் கட்டுகிற ஆலயத்தின் தன்மைகள் எப்படியெல்லாம் அந்த ஆலயத்திலே நாம் எதையெல்லாம் வைத்து அந்த ஆலயத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். உபாகம புஸ்தகம் 17வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, உன் வாசல்களில் இரத்த பலிகளை குறித்து வியாச்சியங்களை குறித்தும் காயம்பட்ட சேதங்களை குறித்தும் வழக்கு நேரிட்டு நியாயம் தீர்ப்பது உனக்கு அரிதாயிருந்தால் நீ எழுந்து உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்த ஏற்படுத்தின ஸ்தானத்திற்கு போய். அன்பு பிள்ளைகளே, இங்கு வேதம் சொல்லுகிற வார்த்தை, உன் வாசல்களில், அதாவது தேவனுடைய சமூகத்தில் நாம் கடந்து போகும்போது நமக்கு இருக்கக்கூடிய சந்தோஷத்தின் தன்மைகள் எப்படிப்பட்டதாய் நமக்கு காணப்படுகிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். தேவனோடு சம்பாஷிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். 2 நாளாகம புஸ்தகத்திலே 19வது அதிகாரம் 8வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற சத்தியம் நம்மை பலப்படுத்துகிறது. எப்படி என்றால், அவர்கள் எருசலேமில் வந்திருக்கும் போது யோசபாத் லேவியரிலும் ஆசாரியரிலும் இஸ்ரவேலுடைய வம்ச தலைவரிலும் சிலரை கர்த்தருடைய நியாயங்களை குறித்தும் விவாத விஷயங்களை குறித்தும் விசாரிக்கும்படி எருசலேமிலே நியமித்து. அன்பு பிள்ளைகளே, தேவனுடைய சமூகத்தில் ஆலய ஈடுபாடுகளிலே நாம் கடந்து செல்வதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட நியமங்கள் ஏன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை தாவீது அந்த சங்கீதம் முழுவதிலும் அங்கு சொல்லுகிறார். அவர் அந்த ஆலயத்தை கட்டுகிற ஒரு தன்மை, அந்த ஆலயத்தின் வழிபாடுகள் எப்படிப்பட்ட முறையில் இருக்க வேண்டும் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு விவரித்து காண்பிக்கிறது.
நாம் தேவனுடைய நுகப்பு வாயிலே நுழையும் போது நம் இருதயம் எவ்வளவு சீர்பட்டு இருக்க வேண்டும் என்பதை அந்த வேதம், அந்த ஆலயத்தின் சத்தியங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தேவனுடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தோம் என்றால் அந்த மகிழ்ச்சி எதை நிமித்தம் வருகிறது என்பதை நாம் உணர வேண்டும். அந்த ஆலயத்திலே தேவனுடைய சத்தியம் கிடைக்கும். சமாதான குறைவு இருந்தால் அந்த சமாதானத்தின் அந்த குறைவை தேவன் தம்முடைய வசனங்களை கொண்டு நீக்குவார். நமக்கு என்ன இக்கட்டுகள், துன்பங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் அவைகளை தீர்த்து வைப்பதற்கு ஆண்டவர் அந்த இடத்தில் நம்மோடு பேசுவார். அவர் தம்முடைய வழிகளை, நியாயமான வழிகளை நமக்கு போதித்து அதிலே நடக்க வேண்டும் என்று அவர் சொல்லுவார். அதைத்தான் அந்த 7வது வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. உன் அலங்கத்திற்குள்ளே சந்தோஷமும் உன் அரண்மனைக்குள்ளே சமாதானமும் இருப்பதாக என்று சொல்லுகிறார். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லுகிறார். நாம் வாசம் பண்ணுகிற அந்த இடம், நாம் போக போகிற அந்த இடம் இரண்டுமே நமக்கு சமாதானத்தை கொடுக்கும். எப்படி என்றால், தேவ ஆலய வழிபாட்டிலே நாம் எவ்வளவு அக்கறை செலுத்தி தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள நாம் காட்டுகிற பிரயாசம் நம்முடைய சொந்த குடும்பத்திலும் நாம் வாசம் பண்ணுகிற வீட்டிலும் அதே ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அவர் சொல்லுகிறார், எங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தின் நிமித்தம் உனக்கு நன்மையை உண்டாக தேடுவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தின் நிமித்தம் நமக்கு நன்மை உண்டாக தேடுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் யோசித்து பார்ப்போம். அங்கு ஆண்டவர் நன்மை உண்டாக தேடுவேன் என்று சொல்லுகிறாரே. 132வது சங்கீதம் 14வது வசனம் சொல்லுகிறது, இதை நான் விரும்பினபடியால் என்னாலும் நான் இங்கே வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த ஆலயத்தை விரும்புகிற ஒரு அனுபவம் நமக்குள்ளாக காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு எஸ்தரின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய அகாஸ்வேருவுக்கு இரண்டாவது அடுத்த ஒரு ராஜ்யபாரத்தை பெற்றவனும் யூதருக்குள் பெரியவனும் தன் திரளான சகோதரருக்கு பிரியமானவனுமாய் இருந்ததும் அன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனாய் இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
தேவனை நாடுகிற ஒரு அனுகூலம் தேவ பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட சமாதானத்தை கொடுக்கும் என்பதை இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆவியானவருடைய பலன், நாம் வாசம் பண்ணுகிற இடம் சுகமும் சமாதானமும் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய ஆலயத்திற்கு கடந்து செல்வதை நீங்கள் ஒரு நாளும் தவிர்க்கக்கூடாது என்று சொல்லுகிறார். இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் என்னாலும் இங்கே வாசம் பண்ணுவேன் என்று அங்கு வேதம் 132வது சங்கீதம் 14வது வசனத்திலே சொல்லியிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே இந்த 122வது சங்கீதத்தின் மகத்துவங்கள் என்ன? ஆலயம் செல்வதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? அங்கு சென்றதற்கு பின்பு நமக்கு என்ன ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இது நிமித்தம் நாம் பெறக்கூடிய ஒரு பெரிய பலன் என்ன என்பதையும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். எனவே எந்த நிலையிலும் நாம் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்வதில் சோர்வுற்றோ பலவீனப்பட்டு போகிவிடாதபடி சந்தோஷமாய் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லுவோம் வாருங்கள் என்று சொல்கிற அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் நமக்கு ஒரு பெரிய எழுப்புதல் நமக்குள்ளாக உண்டாக வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த அனுபவத்தோடு தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போமா? அன்பு ஆண்டவரே, இன்றைக்கும் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷ வார்த்தைகளை நாங்கள் கேட்பதற்கு எங்களுக்கு தயை புரிந்தீர். இந்த வார்த்தைகளின் நிமித்தம் உம்முடைய சத்தியத்தை நாங்கள் அறியவும், சத்தியபரராக உம்முடைய திருக்குமாரனாக இயேசு கிறிஸ்துவை நாங்கள் அண்டி ஜீவிக்கவும், ஆண்டவரே எங்கள் வீட்டிலே ஆண்டவரை அவரை முன்வைத்து வாழவும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த தயவிற்காய் துதிக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை சமாதானம் தங்கியிருந்து, இதை நான் விரும்பினபடியால் என்னாலும் நான் இங்கே வாசம் பண்ணுவேன் என்று சொன்ன அந்த வாக்கின்படி பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட நாம் அவருடைய ஆலயம் தொழுவதில் நாம் தவறாமல் தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நன்மை கேட்ட ஈவுகளை நமக்கு கொடுப்பாராக. உங்கள் போதகர் G.K. Robert. மீண்டும் நாளை சந்திப்போம். ஆமென்.